நமஸ்காரம் நேயர்களே, எஃப்டிபி தமிழ் சேனல் நேயர்களுக்கும் எஃப்டிபி பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னென்ன பூஜைகள் நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு வந்து அந்த பூஜை மூலயமா நடத்தி கொடுக்குங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து நிறையா பேர் வந்து டெய்லி விளக்கேற்றுவாங்க. சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாத்திரம் விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரி சாமி கும்பிட்டு வராங்க, அந்த முறைங்கிறதுலாம் உண்டு. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழு நாட்களும் தவறாமல் வீட்டில் வந்து காத்தால சாயங்காலம் விளக்கேத்துறதுங்கிறது வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை தரும். அதை வந்து முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். காரணம் ஏன் அப்படின்னா, இந்த பூஜை ரூம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்க வந்து உங்க சுவாமி படங்களை வச்சிருக்கீங்களோ அந்த இடத்த வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். அதை மாத்திரம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வீட்டுல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறது மூலம் வந்து சில நல்ல விஷயங்கள் நமக்கு உண்டு என்னைக்குமே. ஏன்னா வீட்டோட பூஜை அறை, அந்த வீட்டோட கழிப்பறை இருக்கு பார்த்தீங்களா, டாய்லெட்டு, இது ரெண்டும் வந்து ஒருத்தரோட வீட்டுல சுத்தமா இருக்குனாலே அந்த இடத்துல வந்து தெய்வாம்சம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். அது தவிர வீட்டுல வந்து நம்ம அந்த பூஜை ரூம்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் தவறான விஷயங்கள் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, உக்கிரமான தெய்வங்களோட படங்களை வந்து வீட்டுல வச்சிருப்பாங்க. அதாவது காளி வதம் செய்யறமான தெய்வங்கள், அதாவது கீழே வந்து ஒரு அசுரனை படுக்க போட்டு காலில் மிதிச்சுட்டு உக்கிரமா இருப்பான் அம்மன், அந்த மாதிரி அம்மன் அந்த மாதிரி அம்மன்லாம் வந்து படத்தை வந்து வீட்டுல வைக்கக்கூடாது. ஓகேங்களா? காளி படம்லாம் வீட்டுல இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பனோட படம், அதாவது புலி மேல உட்கார்ந்து இருக்கிற ஐயப்பன் படம், அந்த மாதிரி படமும் வந்து வீட்டுல இருக்கக்கூடாது. ஏன் வந்து இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் சிவன் பார்வதி படத்தை தாராளமா வைக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் படம் கூட பாத்தீங்கன்னா சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போற மாதிரி ஆஞ்சநேயர் படம் வந்து வீட்டுல இருக்கக்கூடாது. ஆஞ்சநேயர் வந்து இப்படி கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி படம் வீட்டுல இருக்கும். அந்த மாதிரி படம் வீட்டுல இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயரோட வாளுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்திருக்கும். அப்ப ஆஞ்சநேயரோட வால் இருக்கு பாத்தீங்களா, அந்த வால்ல வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தெட்டு நாள் தவறாம ஆஞ்சநேயரோட என்ன சொல்லுவாங்க ஸ்லோகங்களை சொல்லிட்டு நம்ம வால்ல பொட்டு வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டாவது நாள் நம்ம வந்து அந்த ஆஹ் இதை பூஜையை நிறைவு பண்ணும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட நினைச்ச விஷயங்கள் நல்லபடியா நடக்கும்ங்கிறது நல்ல ஒரு ஐதீகம். இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி சக்சஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஓகேங்களா? அதனால சில தெய்வங்களை வந்து வீட்டுல நம்ம வந்து வைக்கக்கூடாது. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலவாசப்படியில வீட்டுல வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த என்னென்னமோ கடையில கிடைக்கிறது, அந்த என்ன சொல்லுவாங்க கயிறு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொங்க விடுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. வீட்டுல வந்து அந்த நிலவாசப்படி மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா நேரா அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயில் பக்கத்துல எந்த அம்மன் கோயில் இருக்கோ அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் அந்த அம்மன் கோவில்ல அம்மன் பாதத்துல வச்சு மஞ்சள் குங்குமத்தோட எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அம்மனோட எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து நீங்க ஒரு மஞ்ச துணியில கட்டி அதை உங்க நிலவாசப்படியில மேல கட்டுங்க போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அந்த அம்மன் வந்து சக்தியா இருந்து அந்த குடும்பத்தை பார்த்துப்பாங்கிறது ஐதீகம். அது வந்து தாராளமா பண்ணலாம், தவறு கிடையாது. ரெண்டாவது வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆறு மணிக்கு மேல நம்ம வீட்டுல இருந்தோ தயிர், மோர், பால், உப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி வெளியிலேருந்து இந்த பொருளையும் உள்ள வாங்கக்கூடாது ஆறு மணிக்கு மேல. இதை வந்து கட்டாயமா வந்து நீங்க பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அதாவது இதை வந்து பண்ணாம இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். வெளியில வந்து யாருக்காவது நீங்க வந்து ஆறு மணிக்கு மேல தயிரோ பாலோ கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க, அதான் நல்ல விஷயம். ஓகேங்களா? இதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. ரெண்டாவது வந்து வீட்டுல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பதிவுல சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாம குபேரலட்சுமி பூஜை இல்ல மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. வீட்டுக்கு வந்து பேங்க் பேலன்ஸ் அந்த அந்த ஐஸ்வர்யம்ங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும். என்னைக்குமே ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, குபேரலட்சுமி பூஜை பண்ண பண்ணதான் குபேரலட்சுமி உள்ள வருவா. குபேரலட்சுமி உள்ள வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவளை தக்க வைக்கிறதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? குபேரலட்சுமி பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. பூஜை பண்ண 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 பணம் காசு செல்வங்கள் எல்லாம் உள்ள வரும். வசதி வாய்ப்புகள்லாம் கண்ணு பண்ண தெரியாம வளர்ந்து வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூஜையை நிறுத்திடுவாங்க அப்படியே. ஏன்னா நமக்கு தான் எல்லாம் கிடைச்சிடுது, இனிமே எதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகும், எவ்வளவு வேகமா வந்த குபேரலட்சுமி அவ்வளவு வேகமா வெளியில போயிடுவா. குபேரலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். அவ வீட்டுக்குள்ள வந்துட்டானா அவளை வந்து அன்பா தக்க வச்சுக்கிறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதனாலதான் சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குபேரலட்சுமி பூஜை பண்ணும் போது வீட்டுக்குள்ள யாரையும் விட மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அது ஒரு நல்ல மனசுன்னு சொல்லலாம். எங்க இந்த பூஜையை பா அடுத்தவங்க பார்த்து ஃபாலோ பண்ணி அவங்களும் நல்லபடி ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோ. நம்ம நம்ம நாட்டோட நிலைமை இப்ப என்னன்னா, நான் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்கு. புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுவாங்களா, கதவெல்லாம் சாத்தின்னு தான் பூஜை பண்ணுவாங்க.
ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வந்தவொடனே அந்த பூஜையை நிறுத்துவாங்க. வந்த ஃபாஸ்டா குபேரலட்சுமி வெளில போயிடுவான். ஆனா உண்மையாவே நடைமுறையில நான் பொய்க்கு சொல்லலை, நடைமுறையில நீங்க இந்த குபேரலட்சுமியோட பூஜை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா சொல்றேன், எப்பவுமே உங்க பர்சு வீங்கி தான் இருக்கும், பைசா அந்த அளவுக்கு இருக்கும் புழக்கம், பணப்புழக்கம். ரெண்டாவது வந்து வீட்டுல வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு மாத்திரம் இல்லாம டெய்லி காத்தால சாயங்காலம் ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேஜ் வரும். இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை வீட்டுல வந்து பாராயணம் பண்ணுவோம். ரொம்ப விசேஷம். இது வந்து அனுபவபூர்வமா நான் பண்ணியிருக்கேன். ஏன் அந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை வந்து வீட்டுல வந்து பாராயணம் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த தாத்பரியம் அந்த மாதிரி. நீங்க அந்த படிக்கக்கூடிய கான்செப்ட் என்ன தெரியுங்களா? சீதையை வந்து ராவணன் தூக்கின்னு போயிடுவான். சீதையை ராவணன் தூக்கின்னு போகும்போது அதை யாருமே பார்த்திருக்க பார்க்க முடியாது. அவங்க தூக்கின்னு போயிடுவான். அது ராமருக்கும் தெரியாது, ஆஞ்சநேயருக்கும் தெரியாது. ராவணன் தான் சீத்தையை தூக்கின்னு போயிருக்கான்னு சொல்லிட்டு அவன் நேர கொண்டு போய் அங்க அசோகவனத்துல சீத்தையை அடைச்சு வச்சிருவான். அப்போ சீத்தையோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளை தூக்கின்னு போனது ராவணன் சொல்லிட்டு ராமனுக்கும் தெரியாது, ஆஞ்சநேயருக்கும் தெரியாது. அப்போ நம்மளை யார் வந்து இங்கேருந்து நம்மளை காப்பாத்தி கூட்டின்னு போவாங்க? இந்த மன போராட்டத்துல வந்து சீதை இருப்பான். அப்போ ஆஞ்சநேயர் வந்து ராமரோட மோதிரத்தை கொண்டு வந்து தாய் சீதையிடம் கொடுத்துட்டு ஆஞ்சநேயர் சொல்லுவார், நானும் என்னுடைய ராமரும் வந்து உன்னை மீட்டுட்டு போறோம் தாயி, நீ கவலைப்படாத, உன் கஷ்டத்தை எல்லாம் என்னோட ராமர் வந்து தொடச்சு வைப்பார், நீ வருத்தப்படாதேன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம்தான் நீங்க படிக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம். பதிமூணோ பன்னெண்டு பேஜோ, அந்த பேஜோட வந்து அந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தோட கான்செப்ட் அதுதான். அதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, எப்படி வந்து இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம் மூலமா சீதையோட கஷ்டம் நிவர்த்தியாச்சோ அதே மாதிரி இதை படிக்கக்கூடிய பக்தர்கள் அனைவர்களோட கஷ்டமும் சீதையோட கஷ்டம் நிவர்த்தியான மாதிரி ராமரும் ஆஞ்சநேயரும் இந்த வந்து இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணவங்களோட கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி வைப்பாருங்கிறது அர்த்தம். உண்மையாவே சார், நான் அனுபவபூர்வமா உணர்ந்த விஷயம், அந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை நான் படிக்கும் போத மனசுல என்ன நினைச்சிட்டு படிக்கிறேனோ அது நிறைவேறிச்சு. நான் பொய்க்கு சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டைம் காலகட்டத்துல வேலை கிடையாது, கையில காசு கிடையாது. அப்ப வந்து மனசுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பயம், ஹவுசிங் லோன் ஓடிட்டு இருக்கு, எப்படி கடை கடைக்க அடைக்க போறோம், பணங்காசு எங்கேருந்து சம்பாதிக்க போறோம்ட்டு. அப்ப மனசுக்குள்ள ஜாதகம் நமக்கு கை கொடுக்கும், ஏதாவது விஷயத்துல நம்ம கை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணுவேன். ஆஞ்சநேயர் முன்னாடி நின்று படிப்பேன். படிச்சுட்டு இருக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா மொபைல்ல வந்து மெசேஜ் சவுண்ட் வந்துட்டு இருக்கும். படிச்சு முடிச்சுட்டு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி கற்பூரம் எல்லாம் காமிச்சிட்டு நான் வந்து மொபைலை ஆன் பண்ணுவேன். ரெண்டு ஜாதகம் வந்திருக்கும் எனக்கு.
அப்ப மனசுக்குள்ள எனக்கு வந்து இணை புரியாத ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்துக்கு இவ்வளோ பவர், இந்த பவரை ஏன் நம்மளோட ஜாதகங்களோட கிளைண்ட் எல்லாரும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் ஜாதகம் வந்து அவங்களுக்கு பலன் சொல்லும் போது இதையும் நான் படிக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோல நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீ என்ன கோரிக்கை இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம் படிக்கும் போது வீட்டுல வைக்கிறியோ, நிச்சயமா சொல்றேன், நம்பிக்கையோட இதை படிங்கோ. நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது நிற நிவர்த்தி ஆகும், நிறைவேறும், கட்டாயமா நிறைவேறும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். ஆனா நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்பிக்கை. குன்றத்தூர் பாலாஜி ஜோசியன் அவனுக்கு எவனுக்கும் அவனுக்கு வேலை வெட்டி கிடையாது, அவன் வந்து சொல்லிட்டு போயிட்டான், இதுக்காக இதை படிச்சதுனால நமக்கு என்ன கொட்டிட போறதா அப்படின்னு நினைச்சா விட்டுடு, அவ்வளவுதான், நான் எதுவும் பண்ண முடியாது. இல்ல சார் நீங்க சொன்னீங்க சார், நம்பிக்கையா இருக்கு சார், படிச்சேன் சார், நல்லா வந்தது, சந்தோஷம். என்னைக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஆத்மார்த்தமான நம்பிக்கை எந்த ஒரு விஷயத்தில் நீ வைக்கிறாயோ அந்த விஷயம் உனக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கைகூடி வரும். நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை. இன்னைக்கு நைட்டு நம்ம படுத்து தூங்குறோம், ஓகேங்களா, நாளைக்கு நம்ம இருக்கோமா இல்லையாங்கிறது கடவுளோட சித்தம். அப்படிங்கும் போது எந்த விஷயமா இருந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுடு, நம்பிக்கை வை, எல்லா விஷயத்துலயும் நம்பிக்கை வை, அவ்வளவுதான். ஒரு ஸ்லோகம் சொல்றியா, ஆத்மார்த்தமா சொல்லணும், எனக்கு நல்லது நடக்கணும், என் குடும்பம் நல்லபடியா இருக்கணும், என்னுடைய உறவினர்கள் நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சு அந்த ஸ்லோகத்தை படிக்கணும், அதுக்கு உண்டான பலனே ஜாஸ்தி, ஓகேங்களா. அதே மாதிரி வீட்டுல வந்து ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம் படிங்க. அது தவிர வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தவறாம நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா எள்ளு விளக்கு ஏத்திட்டு வாங்க. இப்ப கோவிலெல்லாம் எள்ளு விளக்கு ஏத்தக்கூடாது சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கு. அப்படிங்கும் போது சாதாரண விளக்கு நீங்க தாராளமா ஏத்தலாம். ஒரு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு ஒரு காயத்ரி இருக்கு சார், தாராளமா சொல்லலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து தாராளமா சொல்லலாம். சூரிய காயத்ரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சொல்லலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு காயத்ரி சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர காயத்ரி சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாவோட காயத்ரி சொல்லலாம், ஓகேங்களா. புதன்கிழமை அன்னைக்கு புதன் காயத்ரி சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய காயத்ரி சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரனோட காயத்ரி. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது நிச்சயமா சொல்றேன், வீட்டுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன்ங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். எந்த ஒரு விஷயம் வீட்டுல பண்ணினாலும் ஆத்மாத்மா பண்ணுங்க, அதுல உண்டான விஷயம்ங்கிறது நல்லபடியா நடந்துரும், ஓகேங்களா. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவை பார்த்ததோட நீங்க நிறுத்திடாதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், உங்களோட கொலீக் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா இந்த பதிவுல வந்து நான் அந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டம் சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்லோகங்கிறத பத்தி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்லோகம் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்க காதுல விழுந்ததுனாலே உங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுவும் இந்த ஸ்ரீமத் லகு சுந்தரகாண்டத்தை நீங்க பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே நல்லபடியா நிவர்த்தி ஆயிடும் சார். ஓகேங்களா? நம்பிக்கையோட சொல்லுங்க, நல்லதே நடக்கும் சார். ஓகேங்களா? உங்களுக்கு ஜாதக ரீதியா என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே என்னோட WhatsApp mobile number nine double eight four two double seven two six three வந்துட்டு இருக்கும். உங்களோட ஜாதகம் சம்பந்தமான எந்த கேள்வியா இருந்தாலும் எந்த விஷயங்களா இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு தாராளமா பண்றேன். ஓகேங்களா? ஜாதகம் அனுப்பும் போத நீங்க வந்து ஃபோன் பண்றீங்க அப்படின்னா நான் ஃபோனை எடுக்கல அப்படின்னா நீங்க விட்டுறாதீங்க, எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க, நானே பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுவேன். ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு சொல்றேன். என்னால முடிஞ்ச பரிகாரங்கள் எல்லாத்தையும் சொல்றேன் சார். ஓகேங்களா? இந்த பதிவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கங்கள் சார்.